செப்டம்பர் 21ஆம் தேதி உலக அமைதி தினமாக உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. tirunelveli சந்திப்பு ம.தி.தா. இந்து மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் செப்டம்பர் 19, 20, 21 தேதி மாலை 6 மணிக்கு tirunelveli ஹார்ட்ஃபுல்னஸ் நிறுவனம் உலக அமைதி தினத்தை உள்ளமைதியே உலக அமைதி என்ற தலைப்பில் பல்வேறு சமய பெரியோர்களும் ஹார்ட்ஃபுல்னஸ் பயிற்றுனர்களும் சிறப்புரை ஆற்றுவதுடன் தினமும் இலவச தியான பயிற்சி நடைபெற்று வருகிறது. செப்டம்பர் 19ஆம் தேதி மாலை நடந்த நிகழ்ச்சியில் tirunelveli மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கணேசன் வரவேற்புரை நல்கியும் தூய tamil பற்றாளர் ஆசிரியர் செல்வ மாரிமுத்து, தூய சவேரியார் மேல்நிலைப்பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் சூசை அமல்ராஜ், tirunelveli அரசு மருத்துவக் கல்லூரி பேராசிரியரும் ஹார்ட்ஃபுல்னஸ் பயிற்றுனருமான டாக்டர் செந்தில் சிவமுத்து ஆகியோர் தனி மனிதர் ஒவ்வொருவருக்குள்ளும் ஏற்படும் உள்ளமைதியே நாம் வாழும் உலக அமைதிக்கு வித்திடும் என்ற கருத்தில் சிறப்புரையாற்றினார்கள். தொடர்ந்து டாக்டர் செந்தில் சிவமுத்து ஓய்வு நிலை பயிற்சி தியானம் கற்றுக் கொடுத்தார்கள். இசக்கியம்மாள் தொகுத்து வழங்கினார்கள். சேதுராமகிருஷ்ணன் நன்றியுரை வழங்கினார். உலக அமைதி தின சிறப்புரை மற்றும் தியான வகுப்புகள் நடைபெற்றது.
அடுத்தவங்களுக்கும் சேர்த்து பிரார்த்தனை பண்ணி பாருங்க, அது ரொம்ப பெரிய ஒரு அமைதியை கொடுக்கும். உண்மையிலேயே எனக்கு கூட வேலை பார்த்த ஒரு ஆசிரியருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. அந்த ஆசிரியரை நான் பார்க்க போறேன். ஐசியூல இருக்காங்க. அப்போ அந்த வெண்டிலேஷன் வச்சு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்ப நினைச்சேன், இந்த டீச்சர் கூட 10 வருஷமா நம்ம சண்டை போட்டோமே, பாவம் இந்த டீச்சர் இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே. மறுநாள் காலையில அவங்களுக்காக ஒரு 5 நிமிஷம் உட்காந்துருந்தேன். கடவுளே, அந்த அம்மா கொஞ்சம் நல்லபடியா பொழைச்சு வரட்டும் அப்படின்னு. அப்போ அடுத்த, ஆனா அந்த அம்மாவுக்கு பண்ண ஒரு இது என்ன அப்படின்னா, அன்னைக்கு காலையில வண்டியில நான் போறேன், எனக்கு ஏத்தால ஒரு லாரி பைக்கு தட்டுது, நான் கீழே விழுறேன், ஒரு அடி கூட எனக்கு இல்லை. அப்ப நினைச்சேன், இன்னைக்கு காலையில அந்த அம்மாவுக்காக வேண்டின பலாபலன் இன்னைக்கு நம்மள இருந்து லாரிட்ட இருந்து நம்மளை காப்பாத்தி விட்டுருக்கு சாமி.
அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே, அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே, அன்பனே இறைவன்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் கணேசன். ஹார்ட்ஃபுல்னஸ் நிறுவனத்தின் tirunelveli மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி உலக அமைதி தினமாக உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஹார்ட்ஃபுல்னஸ் நிறுவனம் இந்த செப்டம்பர் 19, 20, 21 தேதிகளில் ulaga amaithi thinam சிறப்பாக கொண்டாடி வருகிறது. அது நமது ம.தி.தா tirunelveli சந்திப்பு ம.தி.தா இந்து நிலைப்பள்ளியில் மேல்நிலைப்பள்ளியில் வைத்து மாலை 6 மணி முதல் 7:30 வரை சிறப்பு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் பல்வேறு சமுதாய பெரியோர்களும் சர்வ சமய பெரியோர்களும் ஹார்ட்ஃபுல்னஸ் நிறுவனத்தின் பயிற்றுநர்களும் சிறப்புரையாற்றி உள்ள அமைதியே உலக அமைதி என்ற தலைப்பில் பேசுகின்றார்கள். அந்த வகையில் அதன் பின்பு தியான வகுப்புகள் இலவசமாக நடத்தப்படுகிறது. தாங்கள் அனைவரும் வந்து கலந்து சிறப்பிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். 9443554244.